ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் பாரதி. நான் படித்த கதைகளை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு வரேன். அந்த வரிசையில் இப்போ பார்க்க போகிற இந்த கதை மனக்கணக்கு. மருமகளிடமும் மகனிடமும் விடைபெற்று சென்றனர் மீனாட்சியும் சுந்தரேசனும். பேரனும் பேத்தியும் வந்து கட்டி கொண்டார்கள். இதோட அடுத்த பொங்கலுக்கு தான் வருவீங்களா பாட்டி? சொல்லுங்க தாத்தா. அவர்கள் விழிகளில் கண்ணீர். 2 மாதம் போனதே தெரியவில்லை. ஒரு வாரம் கழிந்தது. கீர்த்தி புலம்பினாள். இதோ பாருங்க, மளிகை கடைக்காரருக்கு இவ்வளவு ஆனதே இல்லை இதுவரை. அது ஒன்று தான் உன் கண்ணுக்கு தெரியுது. நேத்தே நான் முழு செலவும் கணக்கு பார்த்துட்டேன் கீர்த்தி. இன்ஃபேக்ட் பெரும் தொகை மிச்சம் ஆயிருக்கு என்றான் சுரேஷ். என்னங்க உளறீங்க? எப்படி மிச்சமாகும்? கணக்கு புலி. எனக்கு புரியலை, சொல்லுங்க. உங்கள் அப்பா அம்மாவை நான் ஒன்றும் காசு அனுப்புங்கன்னு கேட்க மாட்டேன். ஒரு 2 பேர் எக்ஸ்ட்ரா வந்துட்டா செலவும் ரெட்டிப்பாகுங்கிறது உன்னோட மனக்கணக்கு. வீட்டு கணக்கை கரெக்டாக பார்த்துக்கணும். கேளு. கரண்ட்டு பில்லு கம்மியாக தான் வந்திருக்கு. அப்பா அடிக்கடி எங்கெல்லாம் வேஸ்ட்டாக ஃபேன் லைட் ஓடுதோ எரியுதோ ஆஃப் பண்ணி வைக்கிறத நோட் பண்ணியிருக்கிறியா? ஃப்ரிட்ஜு கூட நைட்டில் ஆஃப் பண்ணிவிட்டு காலையில் ஆன் பண்ணுவாங்க அம்மா. நான் கூட கேட்டேன், 24x7 ஓடணும் இல்லைடா சுரேஷ், டெய்லி நைட் ஆஃப் பண்ணுறதுனால ஒன்றும் ஆயிடாது. அயன் கடைக்காரர் வீட்டுக்கு வந்து துணி எடுத்து 2 மாதம் ஆச்சு. அப்பாவே க்ளீனாக அயன் பண்ணி மடித்து பீரோவில் அடுக்கி வைப்பார். கீர்த்தி யோசிக்க தொடங்கினாள். சரி சொல்லு, இந்த 2 மாசத்துல நம்ம எத்தனை முறை ஹோட்டலுக்கு போயிரோம்? சுத்தமாக இல்லை. பார்க்கு பீச்சு போனோமா? அப்பாவும் அம்மாவும் குழந்தைங்கள என்கேஜ் பண்ணிக்கிட்டாங்க. நம்ம பசங்களும் எவ்வளோ ஹாப்பியாக இருந்தாங்க தெரியுமா? ஆமாங்க, 2 பேரும் நைட் ஆனால் போதும் கதை சொல்லு கதை சொல்லு மம்மின்னு நச்சரிக்கிறாங்க. வேளா வேலைக்கு நாக்குக்கு ருசியாக எங்கள் அம்மா சமைச்சு போட்டதால் வயிற்றுக்கும் தொந்தரவு இல்லாமல் இருந்தது. இல்லைன்னா அடிக்கடி குழந்தைங்களை கூட்டிக்கிட்டு
வாமிட் டெசன்ட்ரின்னு
சைல்டு ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்கிட்ட அலைவோமே. இந்த 2 மாசமா போனியா? கூட்டி கழிச்சு பாரு, கணக்கு சரியாக வரும். பணம் எஞ்சி இருக்கே ஒழிய கையை விட்டு மிஞ்சி போகலை. ஆமாங்க, நீங்கள் சொல்கிறது தாங்க சரி என்று நீண்ட யோசனையில் ஆழ்ந்தார். சுரேஷ் டார்லிங், நான் ஒன்று சொல்லட்டுமா?
வேண்டாம், சொல்லாத. அவங்க கிராமத்தை விட்டு வரமாட்டாங்க.
இந்த கதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற ஒரு கதையோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you.